வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த திறமை இல்லாத ஒரு தகுதி இல்லாத அரசு நம்ம மக்களின் தலையெழுத்து திராவிட மாடல் அரசு. இதனால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. இது ச வேறு இது வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபார்ட்டி பர்சன்ட் கமிஷன் வச்சிங்கன்னா கூட நாலரை லட்சம் கோடியில் ஒன்றரை லட்சம் கோடி சம்பாதிச்சிருப்பானுங்க. ஏன்னா அப்போ முப்பதாயிரம் கோடி சொன்னார். யார்? அவங்க ஆள் தியாகராஜ் சொன்னாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவர் இப்போ என்ன என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு ஒரு பிளான் இருக்குது. நான் சொல்கிறேன், அமித்ஷா என்ன சொன்னார்னா, மேக்சிமம் அது சீமானா இருந்தாலும் எல்லாம் சேர்த்து முதல்ல அவங்கள நிற சில பேர் விஜய்டி சேர்ற மாதிரி பண்ணி நிராயுத பண்ணி ஸ்டாலினை விடுங்க அப்படின்ட்டு மார்ச் ஏப்ரலில் நான் கையில் எடுக்கிறேன்னு இருக்கார். ஏன்னா டெல்லி முடிஞ்சிருச்சு இல்லையா, கையில் எடுக்கிறேன்னு இருக்காரு. அப்புறம் கடைசியில் வந்து பீகார் வருது, அது அவங்க ஆட்சி தான், அவங்க பார்த்துப்பாங்க. அப்போ இங்கே வந்து ஏதாவது ஒரு பதில் தருவார். அது பல மந்திரி உள்ளே போகணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், பார்ப்பீங்க நீங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இப்போது ஏழையை வயிற்றில் அடிக்கிறான். ஒரு பக்கம் பெண்கள் எங்கே பஸ்ஸில் போனாலும் துரத்துறான், ட்ரெயினில் போனாலும் துரத்துறான், படிக்கிற இடத்துலையும் க கற்பழிக்கிறான், எல்லாம் பண்ணுறான். ஆனால் இன்னும் பிடிக்க மாட்டேன்னா அதுக்கு அவங்க ஆளை காப்பாற்றுறதுல இருக்கான். அது பெரிய ஆட்கள் முத கொண்டு இருக்கலாம். அதில் இப்படி ஒரு ரீல் ஆட்சி தான், ரியல் ஆட்சி இல்லை, ரீல் ஆச்சா. ஏன்னா ரீலை பார்த்து வளர்ந்தவனு அப்படித்தானே இருக்கும். அப்போது பொங்கல் தொகுப்பில் வழங்கும் இலவச காட்டன் வேட்டி சேலை இருக்கு இல்லையா, அதையும் கூடி வருஷம் வருஷம் பித்தலாட்டம். அதில் கிலோ இரநூறுவாய் வரை விற்கப்படும் பருத்தி நூலை குறைவாகும், பாதி விலையான நூற்றறுபதுக்கே கிடைக்கும் பாலிஸ்டர் நூலையும் சேர்த்து வாங்கி வேட்டி தயாரித்து மக்களை ஏமாற்றி ஜவுளி தமிழக பாஜக கோவையில் உள்ள ஜவுளி ஆராய்ச்சி மையத்தில் செஞ்சோம். மக்களுக்கு கொடுக்க வேண்டிய விலையில் எழுபத்தெட்டு சதவீதம் பாலிஸ்டர், வெறும் இருபத்தி ரெண்டு சதவீதம் மட்டும் தான் காட்டங்கிறார். அதில் ஒரு ஊழல், காந்தி பேரை வச்சுக்கிட்டு, காந்தினா சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அந்த காந்தி பேர் எப்படி இந்த நபருக்கு வந்துன்னு தெரில. காந்தி பேரை எல்லாமே எல்லாம் இந்த ரவுடித்தனம் கள்ளச்சாராயம் காய்ச்சலாம் மந்திரியானா அப்படித்தான். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தாலாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாலாம் தேதி தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை அதிகாரி தமிழக பாஜக தலைமை என்னை சந்தித்து இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பான விளக்கங்களை கேட்டறிந்தனர். அப்போது வேட்டி சேலை தடுப்பு பற்றி ஜூலை பதிமூணாம் தேதி ஒப்படைக்கப்பட்டதுங்கிறார். அப்போது நூலை காட்டனை குறைச்சி விலை கம்மியாக இருக்க பாலிஸ்டரை போட்டு காட்டுற மாதிரி பில்டப் பண்ணி கொடுக்குறது. அப்போது இதில் வந்து எதிர்காலத்தில் இந்த சங்கங்களுக்கு உற்பத்தி திட்டம் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் விரைவான குறிப்பாணை மூலம் தெரிவித்திருக்கிறார். கூற்று சங்கங்கள் என்ற பெயரில் தனது பினாமி நிறுவனங்கள் மூலம் மக்கள் பணத்தை கூதரமாக கொள்ளையடிக்கிறாரு. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சர் அவரை தொடர்ந்து அதே துறையில் அமைச்சராக நீடிக்க செய்கிறாரு. ஊழல் தடுப்பை வெளிக்கொண்டு வந்த அரசு அதிகாரி இரண்டு நாட்களிலே பணிமாற்றம் செய்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்டு ஏழை மக்கள் வழங்கப்படும் இலவச வேட்டி சேலையில் கொள்ளையடிக்கும் அமைச்சர் காந்தி இனியும் கைத்தறித்துறை அமைச்சர் நீடிப்பது கூடாது ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தாறாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் சிறைக்கு செல்லும் முதல் நபர் இந்த ஏழைகளை ஏமாத்தின காந்தி தான்ட்டு. சரி, இது ஒரு பக்கம் பார்த்தீங்களா? இப்படித்தான் ஒன்று, அதாவது வேணுங்கிறது நடக்காது, ஊழலின் ஊற்றுக்கள். அதான் அதுக்கு தான் சொல்கிறாரு அவர் வந்து என்ன சொன்னா நிறைய. இப்போ இதில் இதோட பியூட்டி என்ன, இந்த பள்ளி கல்வித்துறை மந்திரம் வந்து மந்திரி வந்து ஏற்கனவே மகாவிஷ்ணுலாம் கைது பண்ணாங்க இல்லையா, ஏதோ பேசிட்டு அப்படி எங்கேயோ போயின்னு. அப்போது வகுப்பறையில் மரத்தடியில் அப்போ இவங்க வந்து என்னோடய ஏரியான்னு அங்கே வந்து பார்த்தா ஒரு ஒரு டீச்சர் அம்மா, அவங்க கிறிஸ்துவர், பையன் வந்து இந்த மாதிரி லீலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். அதெல்லாம் கண்டுக்கல திருச்சியில். ஆச்சா, அப்போ மகனின் ரசிகமன்ற தலைவர் பதவி கொடுத்தாக வேண்டும் என்ற கட்டாயம் தான் சினிமா துறை என்ற புதிய துறை உருவாக்கி இந்த அன்பில் மகேஷ் பள்ளிக்கதிர் வந்து உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர். என்ன திரைப்பட பணி பசங்கள் பேசுவது ஒன்றே அமைச்சர் தகுதி என்று நினைத்து கொண்டிருப்பது பொருத்தமாக இருந்திருக்கும். இந்த ஆண்டு நாற்பத்தி நாலாயிரத்து கோடி ரூபாய் எங்கே செல்கிறது இந்த நிதி? அரசு பள்ளி உட்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டாமா? இந்த மூணு ஆண்டில் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு கோடி எங்கே போனது? வாங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தாமல் மத்திய அரசு வஞ்சிக்கிறதுன்னு பொய் கூறுறாங்க. பணமெல்லாம் எங்கே போகுதுன்னு கேட்குறாரு. அப்போ நம்ம சொல்கிற அந்த ஒன்றரை லட்சம் கோடி இந்த ஐயாயிரம் ஜுஜுபி சேர்ந்துருக்க மாட்டிருக்கு கோடியும். இது இவர் இவர் இடத்துல திருச்சியிலேயே பச்சை மலையிலேயே ராமநாதபுரம் என்ற கிராமத்தில் உள்ள இந்த பள்ளி இரண்டு நாளுக்கு முன்னே புதிய கட்டடம் கட்டப்போக கூறி பழைய கட்டடத்தை இடித்துள்ளார். ஆனால் இரண்டு நாளையும் கட்டலை. பசங்கள்லாம் இப்போ மரத்தடி தான் படிச்சுட்டு இருக்கான். சுவர் இல்லை, ஒன்றும் கிடையாது, கூரையும் இல்லை, ஆசிரியரும் இல்லை. இப்படி ஒரு பள்ளி கல்வி மந்திரி சாபக்கேடு தமிழகத்துக்கு. போய் இப்போ உதயநிதியோடைய படத்துலையும் கடத்துலையும் கலந்துக்கிறது, நடிகை பேசும்போது கை தட்டுறது, இதுதான் இருக்குது. இப்படித்தான் திராவிட மாடல் ஆட்சி போல். இது ரெண்டு உதாரணம், இன்னும் நிறையா இருக்குது. அதான் இதுதான் அதான் ரியல் ஆட்சி இல்லை ரீல் ஆட்சி. கம்பு சுற்றிக்கிட்டே இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா கவர்னர் சரியில்லை மாற்றுங்க, மா மாற்ற வேண்டான்றது நீ சொன்னாலும் சொல்லாட்டி இருக்கத்தான் போகிறாரு. இது ஒரு பக்கம்.